என் இனிய தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இந்த பதிவு எதுக்கானா, நம்ம வண்டி ROYAL ENFIELD வந்து சைலன்சர் ஹோல்ஸ் ஆயிடுச்சு. நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்போம். அந்த சைலன்சர் மேலே பக்கத்தில் வந்து ஒரு ஃபில்டர் ஒன்று வந்து ஹோல்ஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு பற்ற வச்சுருப்போம். அது வந்து இப்போ வந்து கொஞ்சம் பெருசாக ஹோல்ஸ் ஆயிடுச்சு. அதனால் சைலன்சர் இங்கே எடுத்துன்னு வந்தேன். ஆனால் பற்ற வைக்கணும்னா என்ன, சரி பற்ற வச்சிடலான்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் உள்ளே தட்ட தட்ட வந்து போல் ஆகினே இருந்தது. அதை ரொம்ப ஹோல்ஸ் பெருசாகினே இருந்தது. அதனால் சைலன்சர் அந்த அண்ணன்கிட்ட வந்து கழட்டி இதை அப்படியே பற்ற வச்சிடலாமான்னு சொல்லி கேட்டேன். கேட்டதுக்கு வந்து சரி ஓகே தம்பி, என்கிட்ட ஸ்பேனர் இருக்குது, நீங்கள் கழட்டுவீங்களான்னு கேட்டேன். ஆனால் நான் கழட்டுவேண்ணா, வாங்க கழட்டிடலாண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்பேனர் கொடுங்க, நான் கழட்டி எல்லாத்தையும் கொடுத்துட்றேன் அப்படின்னா சைலன்சர் கழட்டியாச்சு. இதை காட்டுறேன் எனக்கு வண்டியை. வண்டி வந்து சைலன்சர் ஃபுல்லாகவே கழட்டி எடுத்தாச்சு தனியாக கையில். இப்போ அந்த அண்ணா வந்து சைலன்சருக்கு ஒரு பீஸ் வச்சு பற்ற வைக்கிறாரு ஜிஐ ஷீட்டில். காட்டுறேன் பாருங்க. இப்போ பாருங்கள், சைலன்சரில் எவ்வளோ பெரிய ஹோல்ஸ் இருக்குது பாருங்க. ஃபுல்லாக போல் ஆயிடுச்சு. ஓகேண்ணா. அண்ணா வந்து வேலை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. நீங்கள் வெல்டு வைக்கிறதா இருந்தால் இந்த மாதிரி சைலன்சரை கழட்டி கொடுத்து வெல்டு வைக்கிறது பெஸ்ட்டு, பீஸ் வச்சு. இது வந்து ஆர்க் வெல்டிங்கில் பண்ண முடியாது, இந்த மாதிரி கேஸ் வெல்டிங்கில் தான் பண்ண முடியும். இது கேஸ் வெல்டிங்கில் வச்சா தான் நிற்கும். இது நம்ம வண்டியோட சைலன்சர் வந்து ஃபுல்லாக கழட்டி பற்ற வச்சாச்சு. இந்த பாருங்கள் பீஸு எவ்வளோ பெரிய பீஸ் வச்சுருக்கோம் பாருங்கள். எம்எஸ் கிடையாது இது, பற்ற வச்ச அந்த பீஸ் வந்து ஜிஐ ஷீட்டு. எம்எஸ்ஸை விட கொஞ்சம் நல்லா குவாலிட்டியாக இருக்கும், ஸ்டீல் மாதிரியே இருக்கும் பார்க்கறதுக்கு. நல்லா பக்காவாக பற்ற வச்சாச்சு. இப்போ நம்ம வண்டியில் வந்து ஃபிட் பண்ண போகிறோம். நம்ம வண்டி இது வந்து சைலன்சர் வந்து மாட்டி முடிச்சாச்சு, எல்லா வேலையும் முடிஞ்சிடுச்சு. கையை பார்த்தீங்களா, மெக்கானிக் வேலை தெரியவோ நானே மாற்றிட்டேன் அவர்கிட்ட டூல் வாங்கி. இது பாருங்க, இந்த கையும் பாருங்க, செம்ம அழுக்கு. சட்டை புது ட்ரெஸ்ஸு. இது பாருங்க, ஒரே ஒரு அழுக்கு கூட படாமல் முடிஞ்ச அளவுக்கு தூரமாக நின்று அப்படியே விலகி விலகி நின்று பண்ணிட்டேன். இந்த கடையோட லொக்கேஷன் எங்கன்னா பெரிய கொளத்தாஞ்சேரி குளத்துக்கு எதிரில் அம்பேத்கர் சிலை இருக்கும். அந்த சிலைக்கு பக்கத்தில் ஒரு மண்டபம், அந்த மண்டபத்துக்கு பேக் சைடு இது. லொக்கேஷன் காட்டுறேன் பாருங்கள்.
இது வந்து ஐயப்பந்தாங்கல் பஞ்சாயத்து. இந்த வர வழி வந்து ஐயப்பந்தாங்கல் டிப்போலேருந்து பரணிபுத்தூர் போகிற மாதிரியான வழி இது. குளம் ரைட் ஹேண்ட் சைடில் இருக்குது. லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வந்து ஒரு அம்பேத்கர் சிலை இருக்கும். இது இருக்குது மண்டபம். இந்த மண்டபத்துக்கு பேக் சைடில் தான் இந்த வெல்டிங் ஷாப் இருக்குது, கேஸ் வெல்டிங்கு. அவர் டிங்கரிங் ஷாப்பு ஒர்க்கர். அவர் தான். அந்த அண்ணன் கிட்ட தான் ரெகுலராக கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு மேலே பார்த்துன்னு இருக்கேன். நல்லா பண்ணி கொடுத்தாரு. அந்த அண்ணன் உள்ளே இருக்கார், இப்போ லஞ்சில் இருக்கார். அதனால் எதுவும் எடுக்க முடியல. லொக்கேஷன் நல்லா பார்த்துங்க. பெரிய கொளுத்தாஞ்சேரி மண்டபத்துக்கு பேக் சைடில். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இந்த சைலன்சர் வந்து இந்த மாடல், அந்த ஃபில்டர் வந்து வருதுல்ல இந்த இடத்துல, அந்த ஃபில்டர் வர மாடல் வந்து சைலன்சர் ஹோல்ஸ் விழுந்துச்சுன்னா கழட்டி, சைலன்சர் கழட்டி வெல்டு வைக்கிறது பெஸ்ட்டு. நல்லா கிளியராக பக்காவாக பண்ணியாச்சு. எந்தெந்த இடத்துலலாம் ஹோல்ஸ் இருக்குன்னு பார்த்து செக் பண்ணியாச்சு. வண்டி வந்து ஷோரூம்லேருந்து எடுத்தால் என்ன சவுண்ட் வருமோ அதே ரேஞ்சுக்கு எடுத்துன்னு வந்திருக்கேன். அதை பற்ற வச்சு பக்காவாக ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்க. சவுண்டு பாருங்கள், அப்படியே க்ளீனாக இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட்டு டுப்பு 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 டுப்புன்னு அந்த ஹோல்ஸ்னால வண்டியோட பிக்கப்பும் கம்மியாயிடுச்சு, சைலன்சர் ஹோல்ஸாக இருந்ததுனால. இப்போ பாருங்கள், கிளியராக இருக்குது. வரும்போது வண்டி கொஞ்சம் லைட்டாக ஸ்பீடாக ஓட்டின்னு வந்தேன், நல்லா இருக்குது. ஒரு 50 வரைக்கும் வந்தேன், நல்லா சல்லுன்னு ஏறிச்சு. முதல்ல கொஞ்சம் அப்படியே அந்த சைலன்சர் ஹோல்ஸாக இருக்கும்போது வந்து ரொம்ப அடைப்பாக இருந்தது, வண்டி ஏற மாட்டுச்சு. அப்படியே அந்த ஹோல்ஸாக இருந்த இடத்துலலாம் ஹேர் போனதுனால சைலன்சரில் ஹேர் வரல. அதனால் வண்டி அப்படியே ஃபுல்லாக பிக்கப் கம்மியாயிடுச்சு. இப்போ பற்ற வச்சு அதுக்கப்புறம் வண்டி ஓட்டின்னு வந்தேன், வேறு லெவல் பிக்கப். இப்போது சூப்பராக இருக்குது சவுண்டும் கூட. நம்ம சேனலை தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நான் போடுற வீடியோ ஒன்று ஒன்றுமே வெஹிக்கிள்ஸ் பற்றி தான் அதிகமாக போடுவேன். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. நன்றி.